அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். சுக்கிர பெயர்ச்சியானது வைகாசி பதினேழாம் தேதி, அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்ல போனா மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை, தமிழுக்கு சொன்னோம்னா ஆணி ப பதினஞ்சு, இந்த ஒரு மாத காலகட்டம் சுக்கிர பகவானவர் மேச ராசியில சஞ்சரிக்கிறார். அப்படி அந்த மேச ராசியில சஞ்சரிக்கும் போதுல எந்தெந்த மாதிரியான இன்ப சுகங்களை கொடுக்க போறார், சௌகரியமான வாழ்க்கையை தர போறார், அதிர்ஷ்டம் யார் யாருக்கெல்லாம் ஏற்பட போகுது. இது மட்டும் இல்லாம சுக்கிர பகவான் தான் இன்பம், பிறர் பணத்தில் வாழ்வது, சௌக்கியம், சௌபாக்கியம், இதோட அழகு, அழகோட ஒரு அட்ராக்ஷன் வாங்கல, மக்களை கவரும் தோற்றம். இப்ப எளிதில் பேசுறேன், இப்ப நானே வந்து உங்கள்கிட்ட பேசுறேன்னா எனக்கு மக்கள் கவரப்படுவாங்களா இல்லையா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றது. அதாவது எளிதில் மக்களால் ஆதரிக்கப்படுபவர், மக்கள் எல்லாரும் அவங்களை ஏத்துக்குவாங்க, அந்த அக்செப்டன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா அப்படிங்கிற பல விஷயத்தை பத்தி சொல்றவரே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிரனானவர் உங்க ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்களை தரப்போறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் உங்க ராசியாதிபதி சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு ஒரு பிளஸ் என்ன தெரியுமா? ராசியில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வதும், அதே மாதிரி ராசியில புதன் பகவான் இருக்கிறதும். இதோட இன்னொரு விஷயம் என்னன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பிளஸ். அதனால எதை பத்தியும் பயப்பட வேண்டாம், சாதகமான தன்மைகள் தான். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறனால சிறு மருத்துவ செலவுகள் உண்டாகும், தேவையற்ற வீண் செலவுகள் உண்டாகும். அது மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி, மனை, வாகனம் சார்ந்த அமைப்புல புதிது புதிதா விஷயங்களை நீங்க மாற்றம் செய்வீங்க. கொஞ்சம் ஆடம்பரமா இருக்கட்டும், கொஞ்சம் சீனா இருக்கட்டும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி வீடு புதுசா வேலை பார்ப்பீங்க, கட்டட வேலை புதுசா பார்ப்பீங்க, இல்லாட்டி நீங்களே அந்த வேலைக்கு இது பண்ணுவீங்க, தூண்டுதலா இருப்பீங்க. அதாவது என்னன்னா ஆஹ் மறுசீரமைப்பும்பாங்கல்ல, ஆல்ரெடி வீடு இருக்கும், அதுல ஒரு ப்ராப்ளமும் இருக்காது, அதை நீங்களே என்ன பண்ணுவீங்கன்னா மறுசீரமைப்பு பண்ற மாதிரி ஒரு அமைப்பு கொண்டு வருவீங்க. மறு அதாவது புதுசா அதை சீரமைப்போம், பழசாயிருச்சு, அதை புதுசா ஒரு புதுப்பிக்கிறதுக்கு தன்மைக்கு கொண்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வீடை மட்டும் இல்ல, வாகனங்கள் சார்ந்த அமைப்புலையும் புதுசா புதுப்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி உள்ள தன்மைக்கு வருவீங்க. அதே மாதிரி ஃபிஷ் டேங்க் வாங்கணும், கால்நடைகள் சார்ந்த அமைப்புல ஃபிஷ் டேங்க் வாங்கணும், அந்த ஆடம்பரமா தெரியும்ல, அந்த மாதிரி விஷயங்களை நீங்க இந்த நேரத்துல நினைப்பீங்க. ஃபிஷ் டேங்க் வாங்கணும், புறா வளர்க்கணும், அதெல்லாம் நம்ம வீட்டுக்கு அவசியமே இல்லை. இன்கம் சோர்ஸ் எதுவுமே வராது, வருமானம் எதுவுமே வருமானம் தராத ஒரு வேலையை புதுசா நீங்க செயல்படுத்தணும்னு நினைப்பீங்க. புறா வளர்க்கணும், கிளி வளர்க்கணும் அப்படின்லாம் நினைப்பீங்க. கால்நடை சார்ந்த அமைப்புலயே சில பேர் பசுமா வாங்கணும், பசுமாடு வாங்கணும்னு நினைப்பீங்க.
அது இன்கம். அதுக்கு குருவோட ஒத்துழைப்பும் ஜனன கால ஜாதகத்துல குரு தசையோ குரு புத்தியோ நடந்து இந்த சுக்கிர பெயர்ச்சி சுக்கிர புத்தி நடக்கும் போது இந்த வேலையை பார்ப்பீங்க. இன்கம் சோர்ஸா மாத்துறவங்க அவங்க மட்டும்தான். குரு தசையோட குருவோட அருள் இருக்கவங்க தான் இன்கம் சோர்ஸா மாத்துவாங்க. சுக்கிரனோட சோர்ஸ் இருக்கவங்க கொஞ்சம் பளிச்சு பிரம்மாண்டமா தெரியணும் அப்படின்னு தான் நினைப்பீங்க. கால்நடை வளர்ப்புலாம் அற்புதமா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. அதே மாதிரி வீடு, ஆடம்பர வீடு கட்டணும்னு நினைப்பீங்க. பெரிய பங்களாவா இருக்கணும் அப்படின்னு கற்பனை பண்ணுவீங்க. சோ இந்த நேரத்துல வீடு கட்டுறவங்களோட எல்லாரோட சிந்தனையும் அப்படித்தான் இருக்கும். அப்பார்ட்மெண்ட், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் இந்த நேரத்துல நீங்க கட்டுவீங்க. காரணம் என்னன்னா ராசியில சூரியன். சோ சூரியன் இருக்கிறதுனால பெரிய ப்ராஜெக்டா எடுத்து பண்ணணும்னு நினைப்பீங்க. அப்ப பெரும்போக்கான ஆட்களுக்கு தான் இது முக்கியமான பயிற்சி. பெரும்போக்கான ஆட்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி நல்லா இருக்கும். சிறுபான்மையருக்கு எப்படிங்க இருக்கும் அதை சொல்லுங்க. பெரும்பான்மை பெரும் பெரிய ஆளுங்களே பேசியிருந்தா சிறு சின்ன ஆளை பத்தி பேச அப்படின்னா சிறுபான்மையாருக்கு வேலையில் மாற்றம், வேலையில கொஞ்சம் சொகுசு கிடைக்கும், கொஞ்சம் வசதி கிடைக்கும், ஃப்ரீடம் இருக்கும். உங்களுக்கு கீழே வேலை தனி பெண்கள் இருப்பாங்க. பெண்கள் முக்கியமா பெண்கள் தான் அதிகமா இருப்பாங்க. பெண்கள் அதிகமாக இருக்கும் இடத்தில் வேலைகள் கிடைக்கும். இப்ப ஐடி செக்டார் சார்ந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு இப்ப டிகிரி முடிச்சவங்களுக்கு ஐடி செக்டார்ல வேலை ட்ரை பண்ணீங்கன்னா உடனே கிடைக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது, டக்குன்னு வேலை ஆயிரும். அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு சிறிது பாதிப்பு தான். எந்த மாதிரி? தேவையற்ற வீண் ஆலோசனைகளை கேட்டதால், அந்த யோசனையை நீங்க கேட்டிருக்க கூடாது, கேட்டதால நீங்க வந்து இந்த நேரத்துல செலவு பண்ணிட்டு இருப்பீங்க. வேஸ்ட் ஆயிடுச்சு, என் பணம் போச்சு, அவங்க பேச்சை கேட்டேன் இவங்க பேச்சை கேட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு அந்த பணத்தை செலவு பண்ணுவீங்க. அதே மாதிரி பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறனால, அந்த ராகு வந்து உங்க ராசியாதிபதியும் பாக்குறதுனால எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும் வெளியில தெரியாம மூடி மறைச்சிருவீங்க. யாரு கண்ணுக்கும் தெரியாம மூடி மறைச்சு அழகா வேலை பார்த்துருவீங்க. எந்த தப்பும் வெளியில தெரியாது. பூசி மொழுகிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும். அதாவது ஒரு கட்டடம் இடிஞ்ச கட்டடத்தை அழகா மேக்கப் பண்ணி புது கட்டடம் மாதிரி கொண்டு வந்துருவீங்க. அந்த அளவுக்கு திறமையா அந்த நேரத்துல ரிஷபராசினர் செயல்படுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவியரிடம் சிறிது வாக்குவாதங்கள் வரும். ராசிக்கு பன்னெண்டுல சுக்கிரன்ல, அப்ப நீங்க தான் தப்பு பண்ணுவீங்க, அவங்களுக்கு ப்ராப்ளமா நீங்க இருப்பீங்க, சிறிது வாக்குவாதங்கள் இருக்கும். அதே மாதிரி ரிஷபராசினருக்கு இந்த நேரத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதாவது மனைவி குழந்தை, அதாவது கணவனாக இருக்கும் பட்சத்தில் மனைவி குழந்தை பாக்கியம் கன்சீவா இருந்தாங்கன்னா அந்த எந்த பாதிப்பும் இருக்காது, எல்லாமே சாதகமான தன்மையில வந்துடும். இதே கன்சீவ் ஆகாம இருந்தாங்கன்னா தேவையில்லாத வீண் செலவுகள், வீண் மருத்துவ வம்பு வழக்கு, இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் தான் நடக்கும். வேற எதுவும் இல்லை, பெருசாலாம் நடக்காது, சிம்பிளா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்.
அதே மாதிரி குழந்தைகள் சார்ந்த அமைப்புல நாற்பது ஐம்பது வயதை கடந்த பெற்றோர்கள், பெற்றோர் ரிஷபராசியா இருந்தா உங்க குழந்தை சம்பாதிக்குமான்னு கேட்பீங்கல்ல, இந்த நேரத்துல அவங்களுக்கு சம்பாத்தியத்துக்கு உண்டான சூழ்நிலை அமையும், நல்லா இருக்கும். வெளியில போய் சம்பாதிப்பாங்க. ஐடி செக்டார் சார்ந்த துறையில வெளியில போய் சம்பாதிக்கிற மாதிரி சூழ்நிலை வரும். நீங்க தான் அனுப்பணும், தைரியப்படுத்திக்கணும், உங்களை நீங்க திடப்படுத்திக்கணும். அவங்க உங்களை பிரிஞ்சு போய் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான எல்லா வேலையும் பார்ப்பாங்க டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வேலைக்கு. சரியா? நீங்க தான் உங்களை திடப்படுத்திக்கிட்டு ரைட்டு நீ போயிட்டு வாடா அப்படின்னு உறுதி கொடுக்கணுமே, ஊக்கம் கொடுக்கணுமே ஒழிய நீங்களே போகாதப்பா வண்ணாதப்பா செய்யாதப்பான்னு சொல்லி அவங்கள தடுக்க கூடாது. சரியா? குழந்தைகள் சம்பாதிக்கிறதுக்கு இந்த நேரத்துல கரெக்டா வந்துருவாங்க. நீங்க தான் அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்து வெளியில வரணும். அதே மாதிரி தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கப்படும். தாயாருக்கு மருத்துவ செலவு செய்யற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கணும். சரியா? அதே மாதிரி உங்களுக்கே முழங்கால் வலி இருக்கும், ஜாயிண்ட் பெயின் இருக்கும், முழங்காலை கீழே ஜாயிண்ட் பெயின் சார்ந்த அமைப்புகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் என்னங்கிறத பார்த்து சரி பண்ணிக்கோங்க. ராசிக்கு பதினோராம் இடத்துல சனி பகவான், பத்தாம் அதிபதி போய் பதினோராம் இடத்துல உட்கார்றது தப்பு இல்ல. லாபஸ்தானத்துல உட்காரும் போது தொழில் நல்லா இருக்கணும். ஆனா இந்த நேரத்துல ஆஹ் பிறரோட ஆலோசனையை கேட்காம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவங்க ஆலோசனை கேட்டு அவங்க சொல்றதை நான் கேட்டதுனாலதான் இப்படி போயிட்டேன்னு அவங்க மேல பழி போடுறது கூடாது. சரியா? அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசியில சஞ்சரிக்கிறனால இந்த நேரத்துல காதல் சார்ந்த அமைப்புகள் கைகூடும். எல்லா வகையிலும் சாதகமா இருக்கும். திடீர் திருமணமே நடக்கும், திடீர் திருமணமா கூட நடக்கும். எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சு இந்த மாதிரி யோசிக்கிற மாதிரியே இருக்காது. என்னமோ நடந்துச்சு எனக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னு கூட நடக்கும் ஒரு சிலருக்கு. சரியா? அதே மாதிரி ராசிக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் வருவது வண்டி வாகனத்தில் கவனம், வேகம் இருக்கக்கூடாது. அவசரப்பா வேகமா எவ்வளவு அவசரமா இருக்கட்டுமே, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போறதுனால ஒன்னும் தப்பு நடக்க போறது இல்ல. அவசர அவசரமா போய் எங்கே போய் சாதிக்க போறீங்க? அப்படி ஒரு சாதனையே தேவையில்ல. முதல்ல நம்ம உடம்பு உயிர் பத்திரமா இருக்கணும். ராசிக்கு பன்னெண்டுல சுக்கிரன் இருக்கிறது இது ஒரு மைனஸ். வண்டி வாகனத்துல போகும்போது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஹெல்மெட்டை யூஸ் பண்ணுங்க. கணவன் மனைவியருக்கே பிரிவினை ஏற்படும். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், உங்களாலதான் அந்த பாதிப்பு இருக்கும். ஏழாம் அதிபதி கேதுவோட சேரும் போதுல கணவன் மனைவியரிடையே பிரிவினை ஏற்படும், வாக்குவாதம் வரும், சண்டை வரும். அந்த இன்னும் சொல்ல போனா கன்சீவா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆபரேஷன் நடக்கும் அப்படின்னு சொல்லிடலாம் இதே. சரியா? அப்படி கன்சீவ் ஆகணுங்கும் போதுல வேற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். சோ அது எப்படிப்பட்ட விஷயங்கள் என்ன மாதிரி விஷயங்கள்ங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு கோபம் அதிகமா வரும். தேவையில்லாம இல்ல, சாதாரண விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆவீங்க. அதுக்கு டென்ஷன் ஆகணுங்கிற அவசியமே இருக்காது. காரணம் என்ன, ஒரு ப்ரெஷர். என்னடா இது நமக்கு மட்டும் இப்படி இருக்கே, நமக்கு மட்டும் இப்படி இருக்கே, அவன் அப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இவ்வளவு பெரிய ஆளாயிட்டான், தேவையே இல்லை. எவன் எப்படி இருக்கு போறான், நம்ம சிந்தனையை போட்டு நம்ம குழப்பம். வீடு சார்ந்த அமைப்பு, பூமி சார்ந்த அமைப்புகள் எல்லாம் பயங்கரமா பாதிக்கும். இப்ப உதாரணத்துக்கு கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த வீடு கையை விட்டு போற தன்மையில வந்துடும்.
இல்ல இடம் பூமி வாங்கியிருப்பீங்க, அந்த பூமியில சம்பந்தமே இல்லாத வந்து கொட்டாய் போட்டுட்டு உட்காந்துருப்பேன், அவனோட சண்டை போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கும். சோ எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வாங்க, உங்களால கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர முடியும். ராசிக்கு ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை சுக்கிரன் பாக்குறதுனால எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்களால சமாளிச்சு கொண்டு வந்துட முடியும். அதே மாதிரி மருத்துவ சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுகர் பேஷண்ட்ஸ் இந்த நேரத்துல அதிகமா வருவாங்க. அதே மாதிரி பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் அவங்க எல்லாம் வருவாங்க. ஆண் உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், பெண் உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வருவாங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. சோ அவங்க எல்லாம் கொஞ்சம் எல்லா வகையிலையும் சாதகமா சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல மாறிக்குங்க. சரியா? அடுத்தது ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் பூமி பாக்கியம், மனை, வாகனம் சார்ந்த அமைப்பு எல்லாம் நல்லா இருக்கு. வேகம் மட்டும் கூடாது. வேகமா போனா பாதிப்பு. வண்டி வாகனத்துல வேகமா போக கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி ஆடிடக்கூடாது. ஆடுனா சிக்கல் தான். அதே மாதிரி உங்களோட ஆசைகள்லாம் நிறைவேறும். பதவி உயர்வு சார்ந்த அமைப்பு, குடும்பத்துல பொறுப்புகள் அதிகமாகும். குடும்பத்துல பொறுப்பு இல்லாட்டி பதவி உயர்வு, கௌரவ உயர்வு, ஊருக்குள்ள கௌரவமான பதவி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஊரே உங்களை பத்தி பெருமையா பேசுற மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ராசிக்கு ராசியில வந்து புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால குழந்தை சார்ந்த அமைப்பு நல்லபடியாவே கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். காதல் இல்லாதவர்களுக்கு காதல் அமையும். அதே மாதிரி ஆழ்மன எண்ணம் தெளிவா இருக்கும். இதைத்தான் செய்யணும், இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு நீங்க வாயை திறந்தே சவுண்டாவே சொல்லுவீங்க. என்னால இதை தாங்க செய்ய முடியும் அப்படின்னு அதிகாரம் பண்ணுவீங்க. ஏன்னா ராசியில சூரியனும் போகுது. சோ இந்த மாதம் உங்களுக்கு வந்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்னு யாரும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லை. நீங்க இந்த வீடியோ கூட பார்க்க வேண்டாம்னு சொல்ல நான் சொல்லுவேன். நீங்க பாட்டு ஸ்ட்ரெயிட்டா மூவ் ஆன் போய்கிட்டே இருக்கலாம். இந்த சுக்கிர பயிற்சியானது உங்களுக்கு சகல விதத்துல ஏற்றமும் அனுகூலம் தாங்க. நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லலாம். காரணம் என்ன, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன். நீங்க கேட்க மாட்டீங்க. மனம் போன போக்கிலே மனிதன் போக போகலாமாங்கிற ஒரு பாட்டு வரும். ஆனா நீங்க போயிட்டே இருப்பீங்க, யாருக்கும் பிரேக் ஆக மாட்டீங்க, நிக்க மாட்டீங்க. சட சட சடன்னு போயிட்டு வந்துட்டே இருப்பீங்க. சரியா? அடுத்தது மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமணம் சார்ந்த அமைப்பு, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி பிரிந்த குடும்பங்கள் சேருவது. சோ இது ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு அற்புதமான சுக்கிர பெயர்ச்சி. வருமானத்துக்கு வருமானத்துக்கு பிரிந்த குடும்பம் ஒண்ணு சேர்வதற்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண அமைப்பு வர்றதுக்கு, வெளிநாடு போற யோகம் இருக்கு. எல்லாமே சாதகம். யார் ஒரு குறையும் இல்ல. செவ்வாய் இந்த பக்கம் பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகம். செவ்வாய் பயிற்சி ஆகும் போது தான் சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. சோ உங்களோட பிரச்சனை எல்லாம் தீர்ந்துச்சு. எங்க கவனமா இருக்கணும்? தலைவலி இந்த ஒரு விஷயத்துல மட்டும். அதாவது உங்களுக்கு எல்லாம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி சில சமயம் ஆஹ் ஊயின்னு அதிகாரம் பண்ணுவீங்க, ஹீட் ஆயிருவீங்க. ஹீட்னால தலைவலி வரும். அந்த ஒரு விஷயத்த மட்டும் நீங்க பாத்துக்கிட்டா போதும், மற்றபடி எந்த பாதிப்புமே இருக்காது. எல்லா வகையிலையும் முன்னேற்றத்தை கொடுக்குற சுக்கிர பயிற்சி தான் இந்த பயிற்சி. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.